அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோ பதிவில் வந்து Gharkin, அதாவது அதாவது விஷ வெள்ளரி, அதை தான் பார்க்குறாங்க. அந்த செடியோட நாலு நாள் தாங்க ஆகுது. எவ்வளோ பெருசில் இருக்குது பாருங்கள். இதோட இது நாலாவது நாள். இந்த செடியோட இதை பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாள் கிட்ட ஆகுதுங்க. ஒரு மாதத்துல இது காய் காய்க்கக்கூடியதுங்க. இருபத்தெட்டு நாளில் காய் காய்க்க ஆரம்பிச்சிருங்க. அதை அடுத்து பார்க்க போகிறோம். பாருங்கள் எந்த அளவுக்கு அந்த நல்லா பயிர் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இது வந்து தாம்பாய்ச்சல், அதாவது நீர் தண்ணி விட்டு விதை போட்டிருக்கோம். இது பாருங்கள், இதாங்க ஒரு மாதம் முப்பது நாள் கிட்ட ஆச்சுங்க. அதை காய் காய்க்க ஆரம்பிக்குது பாருங்கள். அதோட பிஞ்சு எப்படி இருக்கு பாருங்கள். அது மேலே வந்து சுரும்பு சுரும்பாக இருக்கும், அதாவது முள் முள் கணக்கில் இருக்குங்க. இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அது பாருங்கள் எவ்வளோ முள் முள்ளாக இருக்குது பாருங்கள். கையில் அந்தளவுக்கு குத்தாது, இருந்தாலும் லைட்டாக குத்தும். அதாவது க்ளோவ் போட்டு தான் இதை வந்து பறிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்த ஒரு ரெண்டு மாதத்துக்கு காய் பறிச்சிக்கிட்டே இருக்கணும் தினமும். பாருங்கள் எப்படி சொர சொரன்னு இருக்கு பாருங்கள். இதோட ப இதை மூணு மாதம் பயிருங்க அது. இதை நாங்கள் முதல் முறையாக போட்டிருக்கோம்.
இந்த விஷ பயிர் தாங்க வந்து இப்போதைக்கு பயிர் பண்ணியிருக்கோம்.
போட்டு அதை அனுபவித்து பார்க்கணுங்கிறதுக்காக இதை பார்த்துருக்குறோம். இது எப்படி இருக்குது, எங்களுக்கு கை கொடுக்குங்கிறது நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு பதிவு பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
இந்த வெள்ளரியோட ஒரு பதினஞ்சு நாளுக்கான ஒரு ஒரு விவரத்தை வந்து நான் சொல்லியிருக்கேன்.
தொடர்ந்து பாருங்கள். இந்த விஷவெள்ளரியோட அனுபவத்தை நான் கண்டிப்பாக நான் சொல்லுவேன் உங்ககிட்ட.
இப்போ அடுத்து வந்து அடுத்தடுத்த நாளில் வரக்கூடிய வீடியோவில் இது எப்படியெல்லாம் வளருதுங்கிறத நான் பார்க்க போகிறோம்.
தொடர்ந்து ஆதரவு. நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
அதனால் தவறாமல் பாருங்கள். நன்றி, வணக்கம்.